நம்ம போய் கோயிலில் போய் முருகனை பார்க்கலாம் நம்ம, ஆனால் முருகன் நம்மளை பார்க்கணும். அதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அதுக்கு இந்த காலகட்டத்தில் எத்தனையோ முயற்சிகள் நடந்துக்கிட்டே இருக்குது. காவடி தூக்கிட்டு போகும்போது அண்ணா சொன்னார், காவடி தூக்கிட்டு போகும்போது ஒவ்வொருத்தருடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றங்கள் வருது. அது மட்டும் இல்லாமல் இருந்த இடத்துலையே ஒரு அருமையான ஒரு அருணகிரிநாதர் சொல்றார், நம்ம எல்லாரும் நினச்சிக்கிறோம் கடவுள்கிட்ட போகும்போது முருகன்கிட்ட போய் பார்க்கும்போது முருகனை போய் பார்க்குறோம், குளிச்சுட்டு போகணும்னு சொல்கிறாங்க, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இப்படி இருக்கணுங்கிறாங்க, அப்படி இருக்கணுங்க. ஐயா, இந்த உடம்பு இந்த உயிர் இது எல்லாமே வந்து மனிதனுடைய இயல்பு என்றைக்குமே என்னன்னா நல்லதை பார்த்து போகிறத விட கெட்டதை பார்த்து ஈஸியாக போயிடும். ஆனால் இந்த உடம்பு இதெல்லாம் வந்து அழுக்கு தான். அந்த நம்மளுடைய பிராப்த சஞ்சித்த ஆகாமிய கர்ம வினைகள்னால உருவான தேகம்தான். ஆனால் முருகன்கிட்ட போகிறதுக்கு இதெல்லாம் எந்த விதமான தடையும் கிடையாது. கள்ளங்கபடம் இல்லாத குழந்தை மனசு இருந்ததுன்னா அந்த குகன் ஓடோடி வந்து மனசுல உட்கார்ந்துருவார். முருகன் எதிர்பார்க்கறது அந்த மனசு மட்டும்தான்.